இன்றைக்கி நம்ம பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியான மெதுவடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மெதுவடை செய்கிறதுக்காக உளுந்தம்பருப்பு தேவையே இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக இந்த மெதுவடை செஞ்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் சமையல் டிலைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மெதுவடை செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசி மாவு வீட்டில் இருந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ அரை கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துட்டு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மாவை கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கைவிடாமல் இந்த மாவை நல்லா கலந்து கொடுங்க. எடுத்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டீங்கன்னா இந்த பச்சரிசி மாவு அங்கங்கே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால ஃபஸ்ட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணி குறைச்சி வச்சுட்டு இந்த மாவை நல்லா கலந்து கொடுங்க. இப்படி கலந்து கொடுக்கும்போது உங்களுக்கு மாவு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா மாவை ஆற வச்சுருங்க. இந்த மாவு நல்லா கையில் பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் மாவை எடுத்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவை நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கையில் மாவை கொஞ்சமாக நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டுனீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா உருட்டை வரணும். இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இந்த மாவை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அஞ்சாறு வெள்ளை பூண்டு நல்லா தோலோடு இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து கையை வச்சு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த வடை மாவில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டதுனால உப்போட அளவு மட்டும் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு கூடுதலாகவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வடை மாவு அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வடை எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி வடை மாவை கையில் எடுத்துட்டு நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. இதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி லேசாக தட்டிட்டு ஒரு விரல்னால ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்பவே ஈஸியாக நம்மளுடைய மெதுவடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவும் ரெடி பண்ணி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வடை பொரிச்சு எடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ தயார் பண்ணி வச்சிருக்க வடையை எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். இதுக்காக எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. சூடான எண்ணெயில் ஒவ்வொரு வடையாக சேர்த்துக்கோங்க. இந்த வடையை நீங்கள் எண்ணெயில் சேர்க்கும் போது ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிறாம கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த மாதிரி இடம் விட்டு நீங்கள் வடையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க.
இப்படி சேர்க்கும்போது உங்களுக்கு வடை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இந்த வடையை எண்ணெயில் சேர்த்ததுமே நீங்கள் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. உடனே இந்த வடையை நீங்கள் பரட்டி விட ட்ரை பண்ணாதீங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி வச்சு இந்த மாதிரி பரட்டி விடுங்க. நம்ம பச்சரிசி மாவுல இந்த வடை செஞ்சுருக்கிறதுனால நீங்கள் உடனே கரண்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு கரண்டியில் இந்த மாவு ஒட்டிக்கிறோம். இந்த மெதுவடை பார்க்குறதுக்கு நீட்டாக வராது. இந்த வடை நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததுமே ஒரு பக்கம் செவந்துருச்சுன்னா தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி போட்டு பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மெதுவடை ரெண்டு பக்கம் நல்லா செவந்து ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு இந்த மெதுவடையெல்லாம் வெளியில் எடுத்துருங்க. மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்கள் மெதுவடையாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. உளுந்தம் பருப்பு மாவு இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக நம்ம மெதுவடை செஞ்சாச்சு. பத்தே நிமிஷத்தில் ரொம்பவே அழகான மெதுவடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இந்த மெதுவடையை நான் ஒன்று கையில் எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்க. கையில் பிக்கும் போது இந்த மெதுவடை எவ்வளோ சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.